Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி எல்லாரும் நிறைய புஸ்தகங்கள்லாம் வாங்கி பார்க்குறார்கள். நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே, நல்லது நடக்குமா, சனி பகவான் நல்லதும் பண்ணுவார், பா பாடாப்படுத்துவார், நமக்கு எதுன்னு தெரியலையே, சனி பகவானோட நல்லது மட்டும் நமக்கு எப்படி கிடைக்கிறது, இதுக்கு பிராயச்சித்தமா பரிகாரமா திருநள்ளாரா, இங்கே விளக்கா, அங்கே நல்லெண்ணெயா, இங்கே எள்ளு முடிஞ்சு வைக்கணுமா, என்னெல்லாமோ சொல்லி யோசிக்கிறார்கள். ஆனால் யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி சனி பெயர்ச்சி ஒரு பெருசாக உக்ரமாக இருக்கிறவர்களுக்கு கூட ஒரு பெரிய பிராயச்சித்தம் பண்ணும் பாக்கியம் பெருமாள் நமக்கு கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ எத்தனையோ இடத்துல தெற்கு பக்கங்கள்லாம் மழை கொட்டி தீக்கிறது, மெட்ராஸ் இப்போ தான் ஓஞ்சிருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது அன்றாட இயல்பு வாழ்க்கையே பாதிக்கப்படுறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு விட்டுறோம். நாமளும் டிவியை போடுகிறோம், எங்கெல்லாம் வெள்ளம் போயிருக்கு, இந்த ஊர் பக்கம் அவ்வளோ வெள்ளமாக, இங்கே பாலம் நிறைஞ்சு ஓடுறதா, இங்கே ரெட் அலர்ட் போட்டாச்சு, இங்கே யாரும் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, இப்படி நம்ம டிவியை பார்த்துட்டே உட்காந்துருக்கோமே தவிர பல பேர் நாம் இதை ஒரு நல்ல பெரிய பிராயச்சித்தமாக எடுத்துக்கலாம். என்ன பண்ணலாம் தெரியுமோ? மழையெல்லாம் இல்லாமல் யாரெல்லாம் தன்னுடைய வீட்டில் சௌக்கியமாக இருக்கார்களோ அவர்களெல்லாம் என்ன பண்ணணும்? பிரார்த்தனை பண்ணணும். இந்த வெள்ளத்தில் எத்தனையோ குழந்தைகள், சின்னதாக கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே நிறைய குழந்தைகளுக்கு உடம்பு முடியாமல் வந்துடும். அப்படி எத்தனை குழந்தைகள் உடம்பு முடியாமல் இருக்கோ, எத்தனை பேஷண்ட்ஸ் ஹாஸ்பிட்டலில் பாடாப்படுறாளோ தெரியாது, எத்தனை கர்ப்பிணிகள் பாடாப்படுறா தெரியாது, வயசானவர்கள் எந்திருக்க முடியாது, பக்கத்தில் ஒரு ஆள் இருந்து தான் எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வயதானவர்கள் இருக்கார்கள். அவர்கள்லாம் எப்படி பாதிக்கப்பட்டார்கள்னு தெரியாது இல்லையா? அதையும் மீறி இது பண்ணாலே போகிறோம், இதையும் மீறி கொஞ்சம் ஜீவகாருண்யம் இருந்ததுன்னா அவள்லாம் அப்படி அங்கங்கே இருக்கக்கூடிய நாய் நரி அதை மாதிரி கா காக்கா குருவி இதெல்லாம் என்ன பாடுபட்டதோ தெரியாது. அப்போ இது எல்லாத்துக்கும் நாம் என்ன பண்ண முடியும்? சக்தி இருக்கிறவர்கள் தெருவில் இறங்கி வேலை பார்க்க வேண்டியதுதான். சூழ்நிலையோ சக்தியோ பணமோ மனசோ இல்லை, என்ன பண்ணுறது? நாம வீட்டிலேயே ஒரு விளக்கை ஏற்றி கிருஷ்ணாராமா கோவிந்தான்னு பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணி பகவன் நாம ஜபம் பண்ணி தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களெல்லாம் சொல்லி பாராயணம் பண்ணி இதற்குன்னு தனியாக வீட்டில் ஒரு விளக்கேற்றி நாம் நம்ம பணங்காசெல்லாம் செலவு பண்ணவே வேண்டாம். ஒரு விளக்கு ஏற்ற வேண்டியது, கிடைச்ச புஷ்பத்தை வச்சுட்டு பகவன் நாமாவை சொல்லி ராமநாமாவை சொல்ல வேண்டியது, கிருஷ்ணநாமாவை சொல்ல வேண்டியது, ஹனுமானை பற்றின ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சால் சொல்ல வேண்டியது சொல்லி இது ஒரு பேரிடராக மாறி பெரிய இழப்புகளை ஏற்படுத்தக்கூடாது, உயிர் சேதம் ஏற்படுத்தக்கூடாது, கர்ப்பிணிகளுக்கு ஒன்றாகக்கூடாது, குழந்தைகளுக்கு ஒன்றாகக்கூடாது, வயது முதியவர்கள் புறத்தியாரோட கை பார்த்துத்தான் தங்களுடைய வேலையே ஆக வேண்டியிருக்குன்னு இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இது ஒன்றும் பண்ணக்கூடாது இப்படின்னு நாம் பிரார்த்தனை பண்ணினோம்னாலே நாம் வாழ்க்கையில் எத்தனையோ தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசியிருப்போம் இல்லையா? அந்த சினிமாலெல்லாம் கூட காட்டுவார், ஒரு பகவத் பக்தர் இந்த மாதிரி பெருசாக நாமம்லாம் போட்டுருப்பார். அவர் வந்து சனியனேன்னு திட்டிடுவார், சாப்பிடும்போது காலை அலம்ப மாட்டார், அவரே சனி சனி பகவான் வந்து பிடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்ம எத்தனை பண்ணியிருப்போமோ தெரியாது. இருந்தாலும் அப்படியெல்லாம் ஏதாவது பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரியா ஒரு பொது நலனுக்காக ஒரு விஷயத்தை நாம் மெனக்கிட்டு செய்தால் அதுவே பல கோயில்களுக்கு போய் பல தீர்த்தங்களில் நீராடி பல பிராயச்சித்தங்களை செய்த பலன் கிடைத்துவிடும்.
இதை உல ஒழுங்காக செய்பவர்களுக்கு சனி பெயர்ச்சியால் எந்த பிரச்சனையும் வராது என்பதை நாம் அறுதியிட்டு சொல்கிறோம். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது எளிமையாக இருந்ததுன்னா அதில் பெருசாக ஒரு பிடித்தமோ ஒரு பெரிய நம்பிக்கையோ இருக்காது. அதாவது ஒரு ஜோசிக்கார்ட்ட போனால் அவர் பார்க்கவே ஒரு விதமாக இருக்கணும். அவர் வந்து பார்த்துட்டு, ஓ உங்களுடைய ராசிக்கு இப்படி, நீங்கள் என்ன பண்ணணும்னா வாரத்தில் மூணு நாள் விரதம் இருந்து நீங்கள் வந்து ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு கோவிலுக்கு போய் அங்கே இதெல்லாம பெரிய பெரிய பிராயச்சித்தங்கள் எல்லாம் சொல்லி அது ஒரு விதமாக ஆக்கினா தான் ஒரு நம்ம பிராயச்சித்தம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வருது மக்களுக்கு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப எளிமையானது, உலக நன்மைக்காக உள்ளது, வீட்டிலிருந்தே செய்யக்கூடியது, பெரிய பணங்காசு செலவில்லாமல் பெரிய பிராயச்சித்தத்தை பண்ணி புண்ணியத்தை சேர்த்துண்டு நம்மளுடைய பாப்பத்தையும் தொலைச்சுடலாம். சனி பகவானுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கும். முயற்சிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.